ஏன்பா கல்யாணம் பண்ணணுங்கிற அபிப்பிராயம் இருக்கா இல்லையா?
இருக்கு. எவன் எனக்கு பொண்ணு தருவான்?
உங்களுக்கா சொன்ன சித்ரா வந்ததும் எனக்கு அவளுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னீங்களா இல்லையா?
ஆமா, யதார்த்தமா சொன்னேன். அவன் என்னடா அமெரிக்காவில இருந்து வந்த உடனே ஆளே மாறிட்டா. எதுக்கு எடுத்தாலும் தாட்டு போட்டு தஞ்சாவூர்னு குதிக்கிறான். அண்டர்ஸ்டாண்டுங்கிறான். கிட்டவே நெருங்க பயமா இருக்குது.
இப்படியே பயந்துட்டு இருந்தா எப்படி? வா பிளீஸ், இன்னைக்கு அவ வந்தது எப்படியாவது பேச்ச ஆரம்பிங்களேன். Please please.
இவ்வளவு சந்தோஷமா இருக்கிற?
ஏன் அங்கிள், நான் சந்தோஷமா இருக்க கூடாதா?
நான் யதார்த்தமா கேட்டேன்மா.
பயந்துட்டீங்களா? என்னமோ தெரியல அங்கிள், இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் போல தோணுது.
நீ சந்தோஷமா இருக்கிற நேரத்துல நான் ஒரு சந்தோஷமான சமாச்சாரம் சொல்றேம்மா.
சொல்லுங்களேன்.
ரவி பயலுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடணும்னு நினைக்கிறேன்.
ஓ ஜாலி குட், பேஷா செய்யுங்களே.
ஆஹா, டேய் நீ அதர்ஷ்டக்கார பயடா. சித்ரா கூட ஒத்துக்கிட்டுடா.
என்ன சொல்றீங்க?
அம்மா, உன் ஜாதகத்தையும் பைய ஜாதகத்தையும் காட்டினேன், பொருத்தமா இருக்குன்னு சொன்னா.
அங்கிள், நான் இப்படி பேசுறேன்னு வருத்தப்படாதீங்க. நான் எதையுமே ரொம்ப ஓப்பனா சொல்லக்கூடியவ. ரவிக்காக வேற ஒரு பொண்ணை பாருங்க, எங்க வேணாலும் பாருங்க, அதுக்காக நான் எவ்வளவு வேணாலும் செலவு பண்றேன்.
சரிம்மா. ஆமா, நீ யாரதாம்மா கல்யாணம் பண்ணிக்க போற?
எனக்கு கணவரா வரப்போறவர் என் ஃபேக்டரிய கட்டி காக்கக்கூடியவரா இருக்கணும். முதலாளிங்கிற ஸ்தானத்துக்கு எல்லா விதத்திலையும் பொருத்தமானவரா இருக்கணும். அப்படிப்பட்டவரை நானே தேர்ந்தெடுத்துக்கிறேன். என் கல்யாண விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க.
சித்ரா, நான் தலையிட வேண்டாம் தான் சொன்னேன், சொன்னா கேட்க மாட்டேங்கிறாரு. ஏப்பா, சித்ராவை கட்டிக்க எனக்கு என்னப்பா தகுதி இருக்கு? ஏன்பா தொல்லை கொடுக்குறீங்க? I am sorry Chitra, எனக்கு இந்த மாதிரி ஆசையெல்லாம் கிடையாது. எங்க அப்பா இப்படி கேட்டதுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன்.
கேட்டதுல ஒண்ணும் தவறு இல்லை. ஆனா திரும்பவும் இந்த விஷயத்தை பத்தி பேசக்கூடாதுன்னு நினைக்கவும் கூடாது. அண்டர்ஸ்டாண்ட்?
அண்டர்ஸ்டாண்ட். ஏண்டா அரைப்புத்திக்கார பயல, ஏண்டா ஏடா அவ மத்தியில காலை வாரி விட்டுட்டேன்? நீ ஆசைப்பட்டேன்னு தான் நான் யதார்த்தமா கேட்டேன்.
அப்பா, இனிமே யதார்த்தமா இருந்து புண்ணியம் இல்ல, கொஞ்சம் அர்த்தத்தோடய நான் நடந்துக்க வேண்டிய.
பல்ல காட்டிக்கிட்டு பின்னாலே வந்துடுறதானா? இப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்புறம் நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி தான் ஆகணும், வேற வழியே இல்ல.
நீங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணாலும் நான் உங்களை ஃபாலோ பண்ணித்தான் ஆகணும், வேற வழியே இல்ல.
What for?
அந்த மிஷின்ல இதை வச்சுட்டு வந்துட்டீங்க, இதை கொண்டாந்து கொடுக்க கூடாதா?
Oh, I'm so sorry. Please அதை கொடுத்துருங்க.
கொடுக்க மாட்டேன். ஏதோ ஹெல்ப் பண்ணலான்னு வந்தா வாயில வந்தபடி பேசுறதா? நீங்க போலீஸ் கிட்டே வாங்கிக்கிங்க.
சார் சார் ப்ளீஸ் சார், அதெல்லாம் வேண்டாம், ப்ளீஸ் கொடுத்துருங்க.
முடியாது.
ப்ளீஸ் சார்.
முடியாது முடியாது.
ஏதோ தெரியாம பேசிட்டேன், அதை கொடுத்துருங்க.
நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்டாகணும், அப்பதான் கொடுப்பேன்.
மன்னிப்பா கேட்கணும், கேட்க வைக்கிறேன். Constable, constable.
என்னம்மா என்னம்மா?
பாருங்க, நாங்க உட்காந்து இந்த மேகசினை படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதோ போறாரு அந்த ஆள் வந்து என் பக்கத்துல உட்காந்தாரு. திரும்பி பார்த்தா என் ஹேண்ட்பேக்க காணோம்.
அதானே பார்த்தேன்.
அட கூப்பிட்டு விசாரிங்க சார்.
அடையாளம் சொல்ல முடியுமா?
ஹேண்ட்பேக் கருப்பா இருக்கும், நடுவில் சிகப்பு கோடு இருக்கும், உள்ள 300 ரூபாய் பணம் இருக்கும்.
300 ரூபாய் பணமா? அது போதும் அந்த கேஸை பிடிக்க. சும்மா கோழி குஞ்சு அமுக்கிற மாதிரி கபக்குன்னு அமுக்கி விடுறேன்.
என்ன போங்க சார்.
மிஸ்டர், கையில என்ன அது தெரியுது.
பை?
கருப்பு கலரு, சிகப்பு கோடு, உள்ள பணம். நடங்க.
எங்க?
மாமனார் வீட்டுக்கு விருந்து சாப்பிட.
மாமனார் வீட்டுக்கு விருந்து சாப்பிட? அடடே, இவ்வளவு சீக்கிரம் இதெல்லாம் கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
மிஸ்டர், உங்களை பார்த்தா ஆபீசர் மாதிரி இருக்கு. உங்களுக்கு ஏன் சார் இதெல்லாம்?
எதெல்லாம்?
ஆமா, பணம்லாம் சரியா இருக்கான்னு பாருங்க.
அதெல்லாம் சரியா இருக்கு. ஆனா இந்த போட்டோ
அன்பு காதலிக்கு ஆறுயிர் பரிசு. போட்டோல ரொம்ப அழகா இருக்கீங்க சார்.
என்ன ரசனை வேண்டி கிடக்குது? அது எப்படி என் பேக்ல வந்ததுன்னு கேளுங்க.
அதானே, எப்படி வந்துச்சு?
அதுல என்ன எழுதி இருக்கு?
அன்பு காதலிக்கு இதெல்லாம் நீங்களே பாத்துக்கணும் சார்.
கொடுத்துட வேண்டியதுதானே.
இந்த காலத்து காதலர்கள் கவர்மெண்ட்ல கட்டின அணைக்கட்ட விடுறதில்ல, கார்பரேஷன் பூங்காவை விடுறதில்ல, கடற்கரையை விடுறதில்ல. கான்ஸ்டபிளேவா என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு. பப்ளிக் சர்வெண்ட இப்படி எல்லாம் மிஸ்யூஸ் பண்றது சட்டப்படி குத்தம். இன்னொரு தடவை இப்படி செஞ்சீங்க கேஸ் எழுதிருவேன். நான் போன உடனே நல்லாவே.
இத நானே எடுத்துக்கிட்டுமா?
சித்ரா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன சொல்லு?
நம்ம ஃபேக்டரியில ஒரு thozhilali க்கு கையில அடிபட்டுச்சுன்னு சொன்னல.
ஆமா.
டாக்டர் அட்வைஸ் பேர்ல இப்ப அந்த தொழிலாளியோட கையே எடுத்தாங்க.
ஓ,
அதனால அவன் 1 லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு கோரி நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கான். நோட்டீஸ் அனுப்புனது அவன் தான். ஆனா அவன் அந்த மாதிரி செய்ய தூண்டினது யூனியன் லீடர்.
I see.
அதனால அந்த யூனியன் லீடரை பார்த்து ஒரு மாதிரியா பேசி இத 10,000 ரூபாயில முடிச்சிடலாம்னு பாக்குறேன். நீ என்ன சொல்ற?
நாம எதுக்காக குறுக்கு வழியில போகணும்? நேரடி அந்த தொழிலாளிய நானே பார்த்து பேசி அந்த யூனியன் லீடர் முகத்துல கரிய பூசுறேன் பாரு. இதுக்கு அப்புறமாவது இந்த மாதிரி விஷயங்களை எப்படி டிப்ளமேட்டிக்கா டீல் பண்றதுன்னு தெரிஞ்சுக்க. இப்ப அந்த thozhilali எங்க இருக்கான்?
ஹாஸ்பிட்டல்ல. முதலாளி அம்மா வராங்கயா.
பரவாயில்ல பரவாயில்ல, it's all right. அப்படியே படுத்துக்கங்க. ஆமா, உடம்பு எப்படி இருக்கு?
பரவாயில்லைங்கம்மா.
ஆரம்பத்திலே என்கிட்ட சொல்லியிருந்தா பெரிய நர்சிங் ஹோம்ல சேர்த்து நல்ல டாக்டர் வந்து பார்க்க சொல்லிருப்பேனே. ரவி, உடனே நம்ம ஃபேமிலி டாக்டருக்கு போன் பண்ணி வந்து அட்டென்ட் பண்ண சொல்லு. உங்களுக்கு இவ்வளவு நல்ல மனசு இருக்குன்னு எங்களுக்கு தெரியாம போச்சுமா.
அடி பைத்தியக்காரி, ஆட்டு தலையில மஞ்சள் தண்ணியை ஊத்தி கொம்புல பூவை சுத்துறாங்கன்னா அதுக்கு அலங்காரம் செய்யறாங்கன்னு அர்த்தம் இல்ல, அது கழுத்தையே அறுக்க போறாங்கன்னு புரிஞ்சுக்கணும்.
பாருங்கம்மா, என்னை பத்தி உங்களுக்கு நல்லா புரியுது, ஆனா உங்க வீட்டுக்காரருக்கு புரியல. அம்மா, உங்க வீட்டுக்காரரு வக்கீல் நோட்டீஸ் கொடுத்திருக்காரு. கோர்ட் வரைக்கும் போனா தீர்ப்பு எந்த பக்கம் வேணாலும் இருக்கலாம் இல்லையா?
ஆமாம்மா.
அதனாலதான் சொல்றேன், என்கிட்டயே நேரடியா பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க. ரவி, இதோ இதுல 5000 ரூபாய் இருக்கு. இதை எடுத்துக்கிட்டு சமாதானமா போங்க.
இந்தாங்கம்மா, எங்க யூனியன் லீடருடைய சம்மதம் இல்லாம எந்த சமாதானத்துக்கு நான் வரமாட்டேன்.
Union leader, union leader, union leader. உங்களை வாழ வைக்கிற முதலாளியோட அந்த யூனியன் லீடர் பெருசா போயிட்டானா? யார் மேல அந்த யூனியன் லீடர்?
இதோ வந்திருக்காரு யூனியன் லீடர்.
முதலாளி அம்மா சமாதானத்துக்கு வந்திருக்காங்க.
உண்மையிலேயே இந்த மோதலை நீங்க விரும்பலையா?
எது நியாயம் எது அநியாயம்னு ஆஃப்டர் ஆல் ஒரு லேபரர் சொல்லித்தானே எனக்கு தெரியணும்.
ஆஃப்டர் ஆல் தொழிலாளிங்க இல்லைன்னா ஆஃப்டர் ஆல் முதலாளிங்க கூட இல்லம்மா.
You are wrong. முதலாளிங்க வேலை கொடுக்கலன்னா தொழிலாளிங்க பட்டினி கிடந்ததா சாகணும்.
தொழிலாளிங்க பட்டினி பசியோட வேலை செய்யலைன்னா முதலாளிகளே உருவாயிருக்க முடியாதுமா.
Shut up. நாங்க போடுற பிச்சையில பழிச்சிட்டு இருக்கும் போதே உனக்கு இவ்வளவு திமிரா? Hello hello hello,
உண்மையிலேயே இந்த மோதலை நீங்க விரும்பலையா? உண்மையிலேயே இந்த மோதலை நீங்க விரும்பலையா?
நான் சித்ரா வந்திருக்கேங்க.
சித்ரா மட்டும் வந்திருந்தா பரவாயில்ல, முதலாளிங்கிற நிழலுமில்ல கூடவே வந்திருக்கு. ஆரம்பத்திலேயே நீ முதலாளின்னு தெரிஞ்சிருந்தா நிலைமையை இந்த அளவுக்கு வளர விட்டிருக்க மாட்டேன்.
நீங்களும் சொல்லல, நானும் கேட்கல. நாம பார்த்ததும் சில நேரம்தான், பழகினதும் சில நேரம்தான். இருந்தாலும் பல ஜென்மங்களா பழகிட்ட மாதிரி எனக்கு தோணுது.
ஏன் நிலைமையாதான்
அப்படின்னா நீங்க என்ன கல்யாணம் செய்துக்க வேண்டியதானே?
நல்லா இருக்கு சித்ரா. தொழிலாளிகளோட தலைவன் முதலாளியவே கல்யாணம் பண்ணிக்கிறதா?
கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க தானே முதலாளி.
அப்படி நீ என்ன முதலாளியாக்குனா நான் தொழிலாளிகளுக்கு சாதகமாத்தான் நடந்துக்குவேன்.
அது எப்படிங்க முடியும்? நீங்க என் கொள்கைக்கு வந்தா தானே எல்லா சொத்துக்களையும் பாதுகாக்க முடியும்.
I am very sorry. நான் தொழிலாளிகளுக்காகவே என்ன அர்ப்பணிச்சுக்கிட்டேன். உன்னோட கொள்கைக்கு நிச்சயமா என்னால வரவே முடியாது.
நம்மால காதலையும் மறக்க முடியாது, அதே சமயத்துல கொள்கைகளையும் விட்டு கொடுக்க முடியாதுன்னா இதுக்கு என்னதாங்க முடிவு?
ஒருத்தரை ஒருத்தர் மறந்துட வேண்டியதுதான்.
என்ன சொன்னீங்க? உங்களை மறந்து என்னால வாழ முடியும்னு நினைக்கிறீங்களா? எல்லாத்துலயும் பிரின்சிபலோட இருக்கிறனா உங்களை மனசார நினைச்சதுக்கு அப்புறம் அதை என்னால எப்படிங்க மாத்திக்க முடியும்? என்ன மறந்துடுங்கிற வார்த்தைக்கு பதிலா இறந்துடுன்னு சொல்லுங்க, அதை மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன். சொல்லுங்க சங்கர், சொல்லுங்க.
நம்ம கல்யாணம் நடக்கணும்னா ஒரு சில நிபந்தனைகளுக்கு நீ கட்டுப்பட்டா.
சொல்லுங்க, எதுக்கும் கட்டுப்பட நான் தயாரா இருக்கேன்.
சீர்வரிசைங்கிற பேராத ஒரு பைசா கூட நான் வாங்கிக்க மாட்டேன். என் வசதிக்கு தகுந்த மாதிரி என் செலவுல தான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்குவேன். கல்யாணத்துக்கு பிறகு என் வீட்டுல தான் நீ வாழணும். நான் ஒரு தொழிலாளியா தான் இருப்பேன். அந்த தொழிலாளிங்களுக்கு தலைவனா தான் இருப்பேன். என் வருமானத்துலதான் நீ குடும்பம் நடத்தணும்.
அவ்வளவுதானேங்க, நீங்க சொல்ற நிபந்தனைகளுக்கு எல்லாம் நான் கட்டுப்படுறேன். ஆனா ஒண்ணு, நீங்க வீட்டுல கணவராகவும் ஃபேக்டரியில தொழிலாளியாகவும் இருக்க நினைக்கும் போது நான் கூட வீட்டுல மனைவியாகவும் ஃபேக்டரியில முதலாளியாகவும் இருக்கலாம் இல்லைங்களா?
தாராளமா. காலையில நான் வேலைக்கு போகும்போது நீ மனைவியா இருந்து என்ன அனுப்பி வைக்கணும். திரும்பி வரும்போது வரவேற்கணும். இடைப்பட்ட நேரத்துல நீ முதலாளியாவே இருந்து ஃபேக்டரி நிர்வாகத்தை கவனிக்கலாம். அதுல எனக்கு ஆட்சேபனே இல்லை.
அப்படியே செய்யறேங்க. ஆனா எனக்கு நீங்க இன்னொரு வாக்குறுதி கொடுக்கணும்.
சொல்லு.
கல்யாணத்துக்கு அப்புறம் மனைவிங்கிற உரிமையை வச்சுக்கிட்டு தொழிலாளிகளுக்காக இதை செய் அதை செய் என்னை வற்புறுத்தக்கூடாது.
நிச்சயமா வற்புறுத்த மாட்டேன். அதே மாதிரி கணவன்கிற உரிமையில தொழிலாளிங்களுக்கு பாதகமா நடக்கும்படி என்னையும் நீ வற்புறுத்தக்கூடாது. ஃபேக்டரியை பொறுத்தவரையில நான் ஒரு thozhilali தான்.
இல்ல, நான் உங்க மனைவிதான்.
பிராமிஸ். நல்லா யோசிச்சு சொல்லு, பின்னாடி வருத்தப்படக்கூடாது.
என் அன்பால உங்களை என் வழிக்கு கொண்டு வர முடியுங்கிற நம்பிக்கையில ப்ராமிஸ் பண்றேன்.
என் அன்பால உன்னை என் வழிக்கு கொண்டு வர முடியுங்கிற நம்பிக்கையில உன்னை நான் ஏத்துக்கிறேன்.